Hello friends, welcome to Job Confirm Alert. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் பொது தமிழில் பெரும்பாலும் வெற்றியை தரக்கூடிய முந்தைய தேர்வுகளில் கேட்கப்பட்ட வினாக்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்போவுமே வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்கிற விஷயம் உங்களுக்கு புரிய வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்று, தேவநேய பாவாணர் எத்தனை நூல்களை படைத்துள்ளார்? ஆன்சர் பாருங்கள், சி நாற்பத்தி மூணு தான் கரெக்டு. சரியா? நாற்பத்தி மூணாவது கொஸ்டின், ஞான கண்ணாடி என்ற சமய நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் ஏ வீரமா முனிவர். நாற்பத்தி நாலாவது கொஸ்டின், தட்சிணமேரு என்று ராஜராஜனால் அழைக்கப்பட்ட கோவில் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பாருங்க, ஏ தஞ்சை பெரிய கோயில் தான் சரியான ஆன்சர். நாற்பத்தஞ்சாவது கொஸ்டின், தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் நாடுகள் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பாருங்க, ஏ இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா இதுதான் கரெக்டான ஆன்சர். அடுத்து நாற்பத்தாறாவது கொஸ்டின், தன்மையின் அடிப்படையில் அமைந்த நிலத்தின் பெயர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பாருங்க, டி தான் கரெக்டான ஆன்சர், கலர் நிலம். சரியா? அடுத்து நாற்பத்தி ஏழு பொறுத்துக பார்ப்போம். குறிஞ்சி, முல்லை, மருதம், பாலை கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் என்னன்னு பார்ப்போம். ஆன்சர் வந்து டி தான் கரெக்டு. குறிஞ்சிக்கு வந்து ரெண்டு ஆன்சர் தொண்டகம், முல்லைக்கு வந்து ஏர்கோட்பறை, மருதம் மணமுழா, பாலை துடி. ஆன்சர் வந்து டி தான் கரெக்ட். அடுத்து ஒரு பொறுத்துக்க பார்ப்போம். பெரும்பொழுது மாதம் பார்ப்போம் எது எதுன்னு. சரியா? கொண்டு பாருங்க, ஆன்சர் வந்து பி தான் கரெக்டு. பி பாருங்கள், கார்காலங்கிறதுக்கு ஆவணி புரட்டாசி மாதத்தில் வரும். முன்பனி காலம் மார்கழி தைல வரும். முதுவேநீர் காலம் எப்போ வரும்னு பாருங்கள், ஆனி ஆடி. குளிர்காலம் எப்போ வரும்னு கேட்டிருக்காங்க பாருங்கள், ஐப்பசி கார்த்திகையில் தான். ஆன்சர் வந்து பி தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து பார்ப்போம், உற்றெறிதல் ப்ளஸ் சுவைத்தல் ப்ளஸ் நுகர்தல் இம்மூன்றும் எவ்வகை உயிர்களுக்கு உரியதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பாருங்கள், பி கரையான் எறும்பு, அதான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், பிரித்து எழுதுக பார்ப்போம். வேற்றிலை வேரிலை அப்படிங்கிறது எப்படி பிரித்து எழுதணும்னு பார்ப்போம். வேறு ப்ளஸ் இல்லை வேறிலை. சரியா? ஐம்பத்தோராவது கொஸ்டின், உடன்பாட்டு வினை எதிர்வினையை வினையாக மாற்றுன்னு கேட்டிருக்காங்க. வந்தான் அப்படிங்கிறத எது சொல்லுவோம் பாருங்க, பி ஆன்சர் வந்திலன். சரியா? ஐம்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் இல்லம் பொருந்தா சொல்லை கண்டறியன்னு கேட்டிருக்காங்க. இல்லை எது பொருந்தாதுன்னு உங்களுக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிடும். பாருங்கள், எது இல்லம் வீடு, அதான் சரியாக பொருந்தாது. சரியா?
ஐம்பத்தி மூணாவது கொஸ்டின், கிளி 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 போன்ற சொற்களுக்கு சரியான பொருள் வேறுபாட்டை தேர்வு செய்யணும்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் எதுன்னு பாருங்கள். சரியாக பொருந்த ஆன்சர் ஏ, கிளி பயம். கிளினா கிழித்தல், கிளி ஒரு பறவை. சரியா? அப்போ ஆன்சர் ஏ. ஐம்பத்தி நாலாவது கொஸ்டின் பார்ப்போம். அரசனை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி எதுன்னு கேட்டிருக்காங்க. அரசன்னா கோ, அதான் அரசன். சரியா? ஐம்பத்தஞ்சாவது கொஸ்டின், பெற்றான் வேர்ச்சொல்லை கண்டறிந்து எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. பெற்றான்னா பெரு. சரியா? தான் கரெக்டான ஆன்சர். Answer C. வா என்ற சொல்லின் பெயர் எச்சத்தை குறிப்பிடுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பாருங்க. ஆன்சர் டி, வானா வந்த பெயரெச்சம். சரியா? ஐம்பத்தி ஏழாவது கொஸ்டின், அகர வரிசைப்படி அமைந்துள்ளதை கண்டறியன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பாருங்க பி, செடி செப்பு செல்வம் சென்னை. இதுதான் கரெக்டான ஆன்சர். ஆன்சர் பி. சரியா? ஐம்பத்தெட்டாவது கொஸ்டின், காலங்களில் தெருவில் மழை வைக்காதீர் காலை சொற்களை ஒருங்குபடுத்தி சொற்றொடர் உருவாக்குக. மாற்றி மாற்றி வேடை கொடுத்துருக்காங்க. அதை சரியான பொருந்த மாதிரி ஆன்சர் கொண்டு வரணும். எதுன்னு பாருங்கள். ஆன்சர் வந்து சி தான் கரெக்ட். சரியா? மழைக்காலங்களில் தெருவில் கால் வைக்காதீர். அடுத்த கொஸ்டின் ஐம்பத்தி ஒம்பது, கொல்லையிலே வாழா வாழை பலா மாங்கனிகள் குலுங்கும். விடைக்கேற்ற வினாவினை எழுதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பாருங்கள், கொல்லையிலே குலுங்குவன யாவை? அதான் வினா, சரியான வினா. சரியா? ஆன்சர் பி, சி தான் கரெக்ட். அடுத்த கொஸ்டின் அறுபதாவது கொஸ்டின் பார்ப்போம். கொக்கொக்கோ கூம்பும் பருவத்து உமையால் விளக்கப்படும் பொருள் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பாருங்கள், இது திருக்குறளில் உள்ள உமையால் ஓக்கப்ப இது விளக்கப்படும் பொருள். சரியா? ஆன்சர் வந்து பி, காலமறிந்து விரைந்து செயல்படுதல். அதான் சரியான ஆன்சர். ஆன்சர் வந்து பி தான் கரெக்ட். சரியா?